அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்டு இருக்கோம். எட்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா கலமுடைய ஒன்பதாவது வசனம். வத்து லவ் துத்ஹினு ஃபயுத்ஹினூன். வத்து லவ் துத்ஹினு ஃபயுத்ஹினூன். வத்து தால்ல ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். தால்ல வாவு மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லவ் துத்ஹினு ஃபயுத்ஹினூன். இந்த இடத்துல ரெண்டு இடத்துலையுமே தால் சுக்குன். ஸோ கல்கலத்து சுக்ரா சிறிதாக அசைச்சு ஓதணும் இரண்டு இடங்கள்லையுமே. ஹி நூன் வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்குன் ஆகிடும். முந்தைய இடத்தை கவனிக்கும் போது இங்கே வாவு மத்தா இருக்குது. ஸோ மதுல் ஆறு two or four or six counts. So முதல்ல நம்ம முதல் ஆயால என்ன கொடுக்குறோமோ அதே தான் கண்டினியூ பண்ணி ஓதணும். சூரா கலமினுடைய பத்தாவது வசனம். ولا تطع كل حلاف مهين. ولا تطع كل حلاف مهين. ولا லாம்ல அலிஃப் மதா இரண்டு ஹரத்துக்கு அளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். துத்தி தாக்கும் தாக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக பண்ணணும். தூ தி தூத்தி குல்ல லாம்ல ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். ஹல்ல இங்கேயும் லாம்ல ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். கூடவே மத்துல் அஷ்லி இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீனுக்கு அப்புறமா மீம் இதுதான் பில்குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் கெசரத்தைனில் வந்திருக்கு. ஸோ நூன் சுக்குன் ஆகிடும். ஸோ நூன் சுக்குன் ஆயிடுச்சு. அதுக்கு முதல் எழுத்தை கவனிக்கணும். இந்த இடத்துல யாமதா. ஸோ யாமதா வந்திருக்கு. ஸோ மத்துல் ஆயிரத்தி two or four or six counts. நான் எப்போவுமே சொல்கிறது தான், முதல் ஆயாலேருந்தே மத்துல் ஆரை தொடரும் போது எந்த கவுண்ட் கொடுக்குறீங்களோ அதை ஞாபகமாக எல்லாத்துக்கும் அதே கவுண்ட் கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க. ஓகே, ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்து லவ் துத்ஹினு ஃபயுத்ஹினூன். வலா துதி குல்ல ஹல்லாஃபிம் மஹீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.